இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோன்னா ஒரு இந்தியன் ஸ்டோர் போக போகிறோம். இந்தியன் ஸ்டோரில் எனக்கு கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. இந்தியன் ஸ்டோரில் திங்ஸ் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்றது.
ட்ரெயின்லேருந்து இறங்கிட்டேன். இறங்கி இப்போ நான் கடை நான் சொன்ன அந்த இந்தியன் ஸ்டோர் இது தான் அப்படி. இங்கே எல்லா வகையான இந்தியன் ப்ராடக்ட்டும் இருக்கும், மிக்சர்லேருந்து.
ஹாய், நான் பூர்ணி. அண்ட் இது என்னோட தேர்ட் ஆர் ஃபோர்த் லாங் வீடியோவாக இருக்கும். இது ஒரு விலாகாகவும் இருக்கும். ஸோ வந்து இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோன்னா ஒரு இந்தியன் ஸ்டோர் போக போகிறோம். இந்தியன் ஸ்டோரில் எனக்கு கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. இந்தியன் ஸ்டோரில் திங்ஸ் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்றத இந்த விலாகில் காட்டலாம் அப்படின்னு நான் முடிவு பண்ணி வச்சுருக்கேன். நம்ம ஊரில் இருக்க வாங்குற மளிகை ஜாமானுக்கும் இங்கே வாங்குற மளிகை ஜாமானுக்கும் எவ்வளோ ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் அப்படின்றதையும் நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கும் இங்கே. ஏன்னா அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே செல் பண்ணுறதுனால இங்கே கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கும். நான் இப்போ போக போகிற இந்தியன் ஸ்டோர், இங்கே ஒரு 2-3 இந்தியன் ஸ்டோர் இருக்குது. இப்போ நான் போக போகிற இந்தியன் ஸ்டோர் நேம் வந்து அப்னி ஹத்தி. அது வந்து ஒரு நார்த் இந்தியன் இந்தியன் ஸ்டோரு. அங்கே எல்லா திங்ஸும் மேக்ஸிமம் கிடைக்கும். ஆனால் பட் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கும். ஸோ ரொம்ப நேரம் நான் டிலே பண்ணாமல் let's get into the video.
ஒரு பேக் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. போயிட்டு வாங்கிட்டு வந்துடலாம். நான் இங்கேருந்து பஸ் ஏற ஒரு 600 மீட்டர்ஸ் நடந்து தான் போகணும். நடந்து போய் அங்கேருந்து ட்ராம், ட்ரெயின் எது வேணால் எடுத்துக்கலாம். ட்ரெயின் ஏறி நம்ம அங்கேருந்து வந்து பஸ் எடுத்து போகலாம். நான் இப்போ போக போகிற ஸ்டேஷன் வந்து மடுன்னு சொல்லுவாங்க. அங்கே தான் வந்து அந்த இந்தியன் ஸ்டோர் இருக்குது. ஆக்சுவலி வந்து இங்கே பஸ் ஸ்டாப் வந்துட்டேன். ஒரு 7 மினிட்ஸில் ஒரு பஸ் இருக்குது. ட்ரெயின்லேருந்து இறங்கிட்டேன். இறங்கி இப்போ நான் இன்னொரு ட்ரெயின் மாறணும். இன்னொரு ட்ரெயின் மாறி அங்கேருந்து நான் வந்து வேறு ட்ரெயின் எடுத்து போகணும். கீழேருந்து மேலே போயிட்டுருக்கேன். மேலே வேறு ட்ரெயின் எடுக்கணும். அங்கேருந்து தான் மடுவுக்கு சிமோனஸ்னு ஒரு ட்ரெயின் வரும். அங்கே மடுவுக்கு I think train இருக்குது. இன்னும் ஒரு 3 மினிட்ஸ் இருக்குது. I think இன்னும் ஒரு 3 மினிட்ஸ் இருக்குது என்னோட அடுத்த ட்ரெயினுக்கு. கடை நான் சொன்ன அந்த இந்தியன் ஸ்டோர் இது தான் அப்னி ஹத்தி. இங்கே எல்லா வகையான இந்தியன் ப்ராடக்ட்டும் இருக்கும். மிக்சர்லேருந்து உளுந்துலேருந்து எல்லாமே இருக்கும். ஸோ இங்கே இருக்க இந்தியன் ஸ்டோரில் வந்து வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. It's not பாசிபிள்னு சொல்லிட்டாங்க. அதனால் நான் இப்போ தான் எல்லாமே வாங்கிட்டு இந்த மேகி, கரம் மசாலா, அதுக்கப்புறம் மிக்சர் எல்லாமே வாங்கிட்டு அகெயின் வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்கேன். இங்கே வந்து நிறைய ஷாப்ஸில் வந்து வீடியோ எடுக்கலாம் அலோவ் பண்ண மாட்டாங்க. Because அவங்களுக்கு வந்து சேஃப்டி ப்ராப்ளம் வரும் அப்படின்றனால. அதனால் நம்மளால் வீடியோ எடுக்க முடியல. நெக்ஸ்ட்டு எங்கேயாச்சும் நான் வந்து இந்தியன் ஸ்டோர் போனேன்னா கண்டிப்பாக நான் வீடியோ எடுக்கிறேன். இன்றைக்கி எனக்கு பில் வந்து கிட்டத்தட்ட எவ்வளோ ஆச்சுன்னா, நம்ம ஊர் காசுக்கு கிட்டத்தட்ட 2800 ரூபா ஆச்சு. நான் ஒன்றுமே வாங்கலை. பருப்பு, முருங்கைக்காய், அப்புறம் கத்திரிக்காய், அப்புறம் நல்லெண்ணெய், சாமிக்காக வாங்கின திணை, இதெல்லாம் வந்து வந்துருச்சு நிறையா. போயிட்டு என்னென்னலாம் இன்றைக்கி வாங்கினேன், இந்தியன் ஸ்டோரில் என்னென்னலாம் வாங்கினேன் அப்படின்றத நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். இப்போ நான் வந்து ஹனி மட்டும் வாங்க வேண்டியது இருக்குது. ஹனி வாங்கிட்டு கிளம்பலாம் வீட்டுக்கு. வீட்டுக்கு போயிட்டு ஈவினிங் அது இதோட சேர்த்து சாமி கும்பிட்ற விலாகும் நீங்கள் பார்ப்பீங்க. ஆக்சுவலி இதோட சேர்த்து சாமி கும்பிட்ற விலாகும் நம்ம பார்த்துடலாம். டெலைஸ்லேயே ப்ராக்ஸின்னு ஒன்று இருக்குது. டெலைஸ் தனி, ப்ராக்ஸி தனி தனி. ஸோ நம்ம இப்போ டெலைஸ் ப்ராக்ஸி போயிட்டு ப்ராக்ஸி போயிட்டு நம்ம வந்து ஹனி வாங்கலாம்.
ஆக்சுவலி நான் இப்போ தான் வந்து வீட்டுக்கு இந்தியன் ஸ்டோர்லேருந்து வந்தேன். என்னென்ன வாங்கியிருக்கேன்னா, பாசிப்பருப்பு இது வந்து எவ்வளோனா €1.99. கிட்டத்தட்ட எவ்வளோ வருதுன்னா 180 வருது. இது வந்து தூர்தால் துவரம்பருப்பு, இது வந்து 425, கிட்டத்தட்ட 400 ரூபா ஒரு கிலோ. அப்புறம் இந்த மிக்சர் எங்கள் சூர்யாவுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் இந்த மிக்சர். ஸோ அது வாங்கினேன். 399, கிட்டத்தட்ட 350 ரூபா. குர்குரே ஒன்று வந்து கிட்டத்தட்ட 120 ரூபா வரும். இந்த எல்லா மேகி பாக்கெட்டும் சேர்த்து டோட்டலாக வந்து நான் 2 யூரோ பே பண்ணேன். 150 ரூபா. நம்ம ஊர் காசுக்கு இதெல்லாம் நான் சொல்லிகிட்ருக்கேன். சின்ன வெங்காயம் இங்கே ரொம்ப எக்ஸ்பென்சிவ். ஆக்சுவலி இங்கே கிடைக்காதனா ரொம்ப எக்ஸ்பென்சிவ். சின்ன வெங்காயம் எவ்வளோ தான் வாங்கினேன், இதுவே வந்து கிட்டத்தட்ட 5 யூரோ வந்துருச்சு. 5 யூரோனா 450 ரூபா, 460 ரூபா கிட்ட வரும். ரெண்டே ரெண்டு கத்திரிக்காய் தான் எடுத்திருக்கேன். அது வந்து நம்ம ஊர் காசுக்கு கிட்டத்தட்ட வந்து 60 ரூபா வருது. இது திணை €3.95. கணக்கு பண்ணால் வரும் ஒரு 200 ரூபா. ஸோ இது நான் ஹனி இங்கே வாங்கினது, டெலைஸில் வாங்கினது. அப்புறம் நம்மளோட மெயின் ஆள் ஜிங்லி ஆயில், ஜிஞ்சிலி ஜிங்லி, இது மட்டும் எனக்கு வரவே வராது சொல்கிறதுக்கு. நல்லெண்ணெய் இது வந்து எவ்வளோனா கிட்டத்தட்ட எவ்வளோ போட்டிருக்காங்கன்னா
5-6 யூரோ போட்டிருந்தாங்க. 6 யூரோனா எவ்வளோ? 500 ml கூட இல்லை, 350 ml தான். எவ்வளோனா வந்து கிட்டத்தட்ட 560 ரூபா கிட்ட வருது. டோட்டல் பில் எவ்வளோ ஆச்சுன்னா 26 யூரோ கிட்ட, 28 யூரோ கிட்ட ஆச்சு. 26 27 யூரோ கிட்ட ஆச்சு. நம்ம ஊர் காசுக்கு 2600 ரூபா கிட்ட வந்துருச்சு. அப்புறம் முருங்கைக்காய் வாங்கினேன். சூர்யாவுக்கும் முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு சாம்பார் வச்சா ரொம்ப பிடிக்கும். அதனால இது வாங்கினேன். டோட்டலாக சேர்த்து இவ்வளோ அமௌண்ட் வந்துருச்சு. ஸோ நான் இப்போ தான் வந்து இந்தியன் ஸ்டோர்லேருந்து வந்தேன். வந்துட்டு கொஞ்சம் தண்ணியெலாம் குடிச்சிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் ஆகிட்டு நான் வந்து இப்போ வந்து உங்களுக்கு வந்து என்னென்னலாம் வாங்கிட்டு வந்தேன் அண்ட் எவ்வளோ ஆச்சு அப்படின்றதையும் நான் காட்டுறேன். கொஞ்சம் பின்னாடி கொஞ்சம் மெஸ்ஸியாக இருக்கும். Because இங்கே கொஞ்சம் கொஞ்சம் சின்னதாக தான் வீடு, எங்கள் வீடு. ஸோ அதனால் கொஞ்சம் மெஸ்ஸியாக அங்கங்கே வச்சுருப்பேன். அதுக்கு மேலே வந்து நான் வந்து சாமி செட் பண்ணி வச்சுருக்கேன். சாமி ரூம் மாதிரி ஒன்று செட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் மெஸ்ஸியாக இருக்கும். இப்போ வந்து நான் எவ்வளோக்கு வாங்கினேன், எவ்வளோ நம்ம ஊர் காசுக்கு எவ்வளோ ஆச்சு அப்படின்றத நான் காட்டுறேன். அடுத்து வந்து ஃப்ளவர் வந்து கீழேருந்து நான் பறிச்சுட்டு வந்திருக்கேன். அதை நம்ம வந்து சாமிக்கு போட்டுட்டு அண்ட் வந்து புத்தருக்கு இன்றைக்கி புத்தர் பூர்ணிமா, புத்த பூர்ணிமான்னு சொல்லுவாங்க போல், அதுக்கும் புத்தருக்கும் வந்து நம்ம கொஞ்சம் டெக்கரேஷன் ஒர்க்லாம் முடிச்சுட்டு அடுத்து என்ன பண்ணுறோன்றதை நம்ம பார்க்கலாம்.